Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் ஜல்லிப்பட்டியிலிருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் கிழக்கு வந்தோன்னா போதும், இந்த தோப்புக்கு வந்துடலாங்க. ஒரு அருமையான தோப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க டோட்டல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் லேண்டுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, காடு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் தென்னங்கன்று வச்சு தென்னை மரம் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சுங்க. உங்களுக்கு அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க கம்ப்ளீட்டாக எலுமிச்சை நாற்று வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மருந்தடிச்சு பாருங்கள். இதுவரை எலுமிச்சை நாற்றுங்க நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு வந்து அடுத்தது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு விட்றதுக்கு ஆரம்பிச்சிரு. டபுள் இன்கமுங்க. உங்களுக்கு வந்து தென்னை மரத்தில் வந்து வருமானம், அது போக வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சஞ்செடி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐநூறு எலுமிச்சை நாற்று வச்சுருக்கிறாங்க. ஸோ ரெண்டு சைட்லேயும் வருமானம். நம்மளுக்கு வந்து பூமி அருமையாக இருக்குங்க. டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே வராது. உங்களுக்கு லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஒரு பெரிய ரிங்கு தொட்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் லிட்டர் தண்ணி ஸ்டோர் பண்ண அந்தளவுக்கு பெரிய ஒரு ரிங்கு தொட்டி பாருங்கள். அந்த போர்லேருந்து தண்ணி எடுத்துட்டாங்கன்னா டைரெக்டாக வந்து தொட்டியில் போய் விழுந்துருங்க. அப்படியே தொட்டி தொட்டியிலேருந்து உங்களுக்கு அந்த தென்னை மரத்துக்கு எல்லாமே வந்து ட்ரிப்ளிகேஷன் நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், மருந்தடிச்சிட்டு இருக்கிறாரு பாருங்க பெரியவர். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உலகம் ஏன் ஓட்டலின்னு கேட்டிங்கன்னா ஐநூறு நாற்று எலுமிச்சை நாற்று வச்சுருக்கிறாங்க. உலக ஓட்டுனா வந்து பார்த்திங்கன்னா நாற்று அடி வெட்டுரு, அதனால் மருந்து மட்டுமே அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா தொட்டி, இந்த தொட்டி தானுங்க. உங்களுக்கு இந்த தொட்டியிலேருந்து தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா தென்னை மரத்துக்குமே நீட்டாக கேட் வால் வச்சுருக்கிறாங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே இருக்குன்னு பாருங்க. அருமையான ஒரு பெரிய லெவலில் தொட்டி போட்டிருக்காங்க. சுற்றி அந்த பச்சை பை எதுக்கு கட்டியிருக்கிறாங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வெயில் காலத்தில் பெருசாக வேப்பர் ஆகாதுங்க இது மாதிரி போட்டு விட்டா. அதே மாதிரி சேஃப்டி வைஸும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள், பூமி ஒரு அருமையான பூமிங்க. நல்லா ஜல்லிவட்டியிலேருந்து நீங்கள் கார் எடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து பூமிக்கு போயிடலாங்க. ரெண்டு தடம் வந்துருங்க. முன்னாடியே கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க, அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாம். உங்களுக்கு சைட் வழியாகவும் ஒரு தடம் வந்துரு, அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து இன்னொரு தடம் வந்து ரெண்டு தடம் வந்துருங்க. உங்களுக்கு இந்த பூமி நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பூமியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சுன்னா உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கல பாருங்க. இது உள்ள வர தடங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த லேண்டில் டீட்டெயில் தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்காமல் நல்ல முறைக்கு வந்து நம்ம லேண்டை சேல் பண்ணி கொடுத்துருக்குறோம். யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.